الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழியை அடியொட்டி பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹுவை பயந்து கொள்ளும்படி ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் வசியத்தோடு இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். நாம் இப்போது ஷாபான் மாதத்தினுடைய இறுதி ஜும்மாவிலே அமர்ந்திருக்கின்றோம். நம்மை நோக்கி நம் முன்னால் மிக அற்புதமான அருளான மன்னிப்பை கொண்டு வரக்கூடிய ரமலானுடைய மாதம் இருக்கிறது. ரமலானுடைய மாதம் என்பது ஒரு கண்ணியமான விருந்தாளி. எப்படி நம்முடைய வீடுகளிலே நம்மை நோக்கி நம்முடைய விருந்தாளிகள் வருகிறார்கள் என்றால் நம்முடைய வீட்டை அலங்கரிப்போம், நம்முடைய உணவுகளிலே சிறந்த உணவை அவர்களுக்காக தயார் செய்வோம், சிறந்த முறையில் ஆடைகளை அணிவோம். இப்படி ஒரு விருந்தாளியை நாம் வரவேற்க வேண்டும் என்றால் அத்தனை மெனக்கெடுகளை செய்வதை போன்று விருந்தாளிகளுக்கெல்லாம் மிக கண்ணியமான விருந்தாளியாக இருக்கக்கூடிய ரமலானுடைய மாதத்தை நாம் எதிர்கொள்கின்ற பொழுது நாம் அதைவிட அதிகமான மெனக்கெடலோடு சிறப்பான முறையில் அந்த மாதத்தை நாம் வரவேற்க வேண்டும். அல்லாஹ்வுடைய இறை நம்பிக்கையாளர்கள் மனிதர்கள் மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய எல்லா ஜீவராசிகளும் படைப்புகளும் இந்த கண்ணியமான மாதத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றன.
ஏனென்றால் இது இந்த அத்துணை படைப்பினங்களுக்கும் நன்மையை கொண்டு வரக்கூடிய ஒரு மாதம். நாம் எந்த அளவிற்கு இந்த ரமலானுடைய மாதத்தை அடைவதற்காக தயார் நிலையில் இருக்கிறோம் என்பதுதான் இங்கு பெரிய ஒரு கேள்வி. தயாரிப்புகள் என்றால் முழுமையானதாக அது இருக்க வேண்டும். உடல் ரீதியாக உடலை சுத்தம் செய்வது, வீட்டை சுத்தம் செய்வது, அலங்காரம் செய்வது, இதுவெல்லாம் ஒரு முழுமையான தயாரிப்புகளா என்றால் இவைகள் முழுமையான தயாரிப்புகள் அல்ல. தயாரிப்புகள் என்றால் அது உடல் ரீதியாக மட்டுமல்ல, ஆன்மீக ரீதியான தயாரிப்பு, அறிவு ரீதியான தயாரிப்பு, மன ரீதியான தயாரிப்பு, இப்படி நாம் நம்மை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால் அந்த நோன்பினுடைய ரமலானுடைய குறிக்கோளே அல்லாஹு தாலா உள்ளச்சத்தை உண்டு பண்ணக்கூடியது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த ரமலானை நீங்கள் ரமலான் வருகிறது நோன்பு பிடிக்கிறீர்கள் என்றால் அது உங்களை நல்லடியாராக மாற்ற வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சிறப்பாக சொல்லுகின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, குதிப அலைக்குமுஸ் சியாம், இந்த நோன்பு உங்கள் மீது விதியாக்கப்பட்டிருக்கிறது. கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் முந்தைய சமுதாயத்திற்கு எப்படி அது கடமையாக்கப்பட்டதோ அதுபோன்று உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. லஅல்லக்கும் தத்தகூன், ஏன் தெரியுமா? நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அவனுடைய இறையச்சத்தை உடையவர்களாக ஆகுவதற்காக. நம்முடைய வாழ்க்கை எப்படியோ நடந்து நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. இந்த ரமதான் வருகிறது, நம்மை தூய்மைப்படுத்துகிறது. நம்முடைய உள ரீதியான தூய்மை, நம்முடைய இபாதத்துகளில் தூய்மை, இப்படி நம்முடைய அனைத்து விஷயங்களிலும் அது நம்மை ஒரு சுத்திகரிப்பு செய்துவிட்டு செல்கிறது. எனவேதான் நோன்பு வருவது என்பது அதிகாலையில எழுந்து சாப்பிடுவதும், நீண்ட நேரம் பசித்திருப்பதும், நோன்பு திறப்பதற்கு அமர்ந்து நல்ல நோன்பு திறப்பதும், இரவு வணங்குவது மட்டுமல்ல. இந்த நோன்பு வருவது நம்மை எந்த அளவிற்கு அது மாற்றுகிறது, நம்மை எந்த அளவிற்கு அது சிறப்பானவர்களாக ஆக்குகிறது, நம்மை இறைவனோடு எவ்வளவு நெருக்கமாக கொண்டு சேர்க்கிறது என்பதை தான் இந்த நோன்பினுடைய முக்கியமான குறிக்கோள். அருமையானவர்களே, அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான வாய்ப்பை நாம் போற்றி பாராட்டி இறைவனுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ரமலானை நாம் அடைவதற்கு மிக நெருக்கத்தில் இருக்கின்றோம். வல்ல வல்ல ரஹ்மான் அந்த ரமலானை அடையக்கூடிய, முழுமையாக அடைந்து சிறப்பான முறை அமல் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.
இந்த ரமலானை எத்தனையோ பேர்கள் நம்முடைய குடும்பத்தார்கள், எத்தனையோ பேர்கள் நம்மோடு வாழ்ந்தவர்கள், எத்தனையோ பேர்கள் சென்ற வருடம் நம்மோடு ஒரு ஒரு அணியில நின்று தொழுதவர்கள், நம்முடைய அண்டை வீட்டுக்காரர்கள், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய குடும்பத்தார்கள், எத்தனையோ பேர்கள் சென்ற வருடம் கிடைத்த ரமலான் இந்த வருடத்தில் அவர்கள் எல்லாம் உயிரோடு இல்லை, அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அடுத்த வருடம் ரமலான் நமக்கு கிடைக்குமா என்பதற்குரிய உத்தரவாதமும் யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. நாம் அனைவரும் அதை எதிர்பார்த்தவர்களாக அல்லாஹ்விடத்தில் வேண்டிக் கொண்டிருக்க வேண்டும். அதுபோன்று இந்த ரமலானை அல்லாஹ் நம்மிடத்தில் நெருக்கமாக்கி வைத்திருக்கின்றான். இது கிடைப்பதற்கு அல்லாஹ்விற்கு நாம் மிக மிக அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய எண்ணம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், இதோ வருகிற ரமலான், இந்த ரமலானை அல்லாஹ் கொடுக்கின்றான், இந்த ரமலான் என்னுடைய வாழ்க்கையில் கடைசி ரமலானாக இருந்தால் நான் எப்படி அந்த ரமலானை உபயோகப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் அதிலே ஈடுபடுவேனோ, அப்படிப்பட்ட நிலையில் நம்முடைய மனோபா மனோபாவம், நம்முடைய மனப்பான்மை இருக்க வேண்டும். அதுபோன்று அறிவோடும் புரிதலோடும் நாம் இந்த ரமலானுக்கு தயாராக வேண்டும். இபாதத் என்று சொன்னால், இபாதத் என்றால் எழுவதும் தொழுவதும் என்று மட்டுமல்ல, அந்த இபாதத் என்பது அறிவோடு கூடியதாக, ஒரு திட்டமிடலோடு, நாம் ஒரு புரிதலோடு இறைவனை வணங்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுடைய மாதம் வந்தால், சஹாபாக்கள் இந்த ரமலானுடைய மாதம் வந்தால், அதற்கு பிறகு வாழ்ந்த நல்லடியார்கள், சலஃபு சாலிஹீன்கள், இவர்களெல்லாம் இந்த ரமலானுடைய நாட்கள் வருகிறது என்றால் இஸ்திக்ஃபாரோடும் துஆவோடும் இந்த ரமலானை அடைய தயாராகுவார்கள். லதாயிஃபுல் மஆரிஃப் என்ற கிதாபிலே இப்னு ரஜப், இமாம் இப்னு ரஜப் அல் ஹன்பலி ரஹ்மஹுல்லா சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அந்த ஸலஃபு சாலிஹீன்களும் இந்த ரமலானுடைய மாதம் வருவதற்கு ஆறு மாதம் முந்தைய ஆறு மாதத்திற்கு முன்பிலிருந்தே அவர்கள், இறைவா இந்த ரமலானை எங்களை அடையச் செய்வாயாக, வரக்கூடிய ரமலான் எங்களுக்கு பலனுள்ளதாக அடையச் செய்வாயாக என்று துஆ செய்து கொண்டே இருப்பார்களாம். பிறகு இந்த ரமலான் முடிந்ததற்கு பிறகு அடுத்த ஆறு மாத காலம், இறைவா இந்த ரமலானுடைய மாதத்தில் நாங்கள் செய்த அத்துணை அமல்களையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக, எங்களுடைய பாவங்களை பிழை பொறுப்பாயாக என்று துஆ கேட்டவர்களாக இருப்பார்களாம். நாம் இந்த ரமலானுடைய மாதத்தை எப்படி எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்பதை ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். ரமலானுடைய மாதத்தில் நாம் கண்ணியத்தை முதலில் பேண வேண்டும், அதனுடைய புனிதத்தை நாம் போற்ற வேண்டும், பேண வேண்டும். எத்தனையோ பேர்களை நாம் பார்க்கின்றோம், ரமலானுடைய மாதம் வந்ததும் கூட நோன்பு பிடிக்காமல் உண்டு கொண்டு சாப்பிட்டு கொண்டு பருகிக் கொண்டு ரொம்ப வெளிப்படையாக சாப்பிடக்கூடிய சில பேர்களையும் நாம் பார்க்கின்றோம். இவர்களெல்லாம் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லியாக வேண்டும். ரமலானுடைய மாதத்தை புனிதத்தை நாம் பாதுகாக்க தவறினால் ஒரு பலகீனமான சமுதாயத்தை நாம் உருவாக்கக்கூடியவர்களாக மாறிவிடுவோம். நம்முடைய நம்மை பார்த்து நம்முடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள் என்று வளர்கிறார்கள். அவர்களுக்கு நாம் ஒரு முன் உதாரணமாக செயல்பட வேண்டும். எனவே ரமலானுடைய மாதத்தில் அதனுடைய புனிதத்தை நாம் பாதுகாக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் உண்மையானவர்களாக இருக்க வேண்டும், பொறுமையாகவும் முன்மாதிரியாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் மன்னிப்பை தாங்கி வரக்கூடிய ஒரு மகத்தான வாக்குறுதியை அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தில் வைத்திருக்கின்றார். மன் சாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. அல்லாஹ் தஆலா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ரமலானுடைய மாதம் என்பது யார் ஒருவர் இந்த மாதத்தில் அல்லாஹ்வை அல்லாஹ்விடத்தில் நன்மை எதிர்பார்த்தும் ஈமானோடும் நோன்பு நோக்கிறார்களோ அவர்களுடைய முந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே ரமலான் என்பது வருடத்திற்கு ஒரு முறை வந்து நம்முடைய பாவங்களை போக்குகின்ற, நம்முடைய நமக்கு மன்னிப்பை பெற்றுத் தருகின்ற ஒரு அற்புதமான அரிய வாய்ப்பு ரமலான் நம் முன்னால் இருக்கிறது. எனவே அதை நாம் புத்திசால புத்திசாலித்தனமாக அதனை நாம் பயன்படுத்தி மன்னிப்பை பெற்று வெற்றி பெறுவதும், அதை நாம் வீணாக்கி கை சேதம் அடைவதும் நம்முடைய ஒவ்வொருவருடைய கைகளில் தான் இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ரமலானை நமக்கு பிரயோஜனமாக ஆக்கி தருவானாக. அல்லாஹும்ம சல்லிம்னி இலா ரமலான் வசல்லிம் லீ ரமலான் வதசல்லமஹு மின்னி முத்தகப்பல. யா அல்லாஹ், என்னை ரமலானை அடையச் செய்வாயாக. யா அல்லாஹ், ரமலானை என்னை அடையச் செய்வாயாக. யா அல்லாஹ், ரமலானில் நாங்கள் செய்யக்கூடிய அத்துணை அமல்களையும் நீ ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமல்களாக ஆக்குவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வரப்பிஸ் ஸமா.